வணக்கம் நண்பர்களே, இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் தான் பஸ் ஸ்டாண்டு அருகில் இருக்குது. அதான் பார்க்க வந்திருக்கோம். வீடியோ ஷூட் பண்ணலான்னு வாங்க வீடியோ உள்ள போகலாம். சொல்லுங்கள் ஐயா.
நமஸ்காரம். வணக்கம். வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ விஜய கோதண்டராமர் ஆலயம். இங்கே மயிலாடுதுறை டு சதாபிஷேகம் எதிர்க்கிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுடைய ஒரு நன்மை வந்து குழந்தை பாக்கியம், திருமண தடைகள், குடும்ப பிரச்சனை, இது அனைத்துக்கும் தீர்வுடைய ஒரு கோவில். ஸ்ரீ குபேராஞ்சநேயர் இவருடைய அனுகிரகம் எல்லாருக்கும் ஒரு நன்மை. அதாவது என்ன கேட்டிங்கன்னா, ஸ்ரீ விஜய கோதண்டராமருடைய ராமநவமி, ஹனுமான் ஜெயந்தி, இது ஹோமம், அந்த இதெல்லாம் சங்கல்பத்துக்கு எது பண்ணாலும் சரி, அது ஒரு நன்மை கிடைக்கும். குடும்பத்தில் என்ன பிரச்சனைனாலும் இங்கே வந்து ஒரு பலன் இருக்கிறது அவசியம். உங்களால் என்ன முடியுதோ அமாவாசைக்கு அமாவாசை ஒரு அபிஷேகத்துக்கு மற்றது ஒரு உதவி பண்ணலன்னா ரொம்ப இதாக இருக்கும். ஸ்ரீ விஜய கோதண்டராமர், ஸ்ரீ சீதா பிராட்டி லட்சுமணர். அதாவது எல்லா கோயிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சீதா பிராட்டி வந்து இந்த சைடு தான் இருப்பாங்க. நம்ம கோயிலில் தான் இந்த சைடு இருக்கிறாங்க. அதில் ஒரு பலன் இருக்குது. ஜடாயு மோட்சம் பெற்ற ஸ்தலம், ஒரு பாகம் நீண்ட இடம், புண்ணிய ஸ்தலம். இங்கே வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நன்மைகள் நடக்கிறது. உங்கள் குடும்பத்தாரில் ஏதாவது இருந்தால் இங்கே வந்து அவசியம் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு நன்மை இருக்குது, வந்து பலன் இருக்குது. 08 சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ. வாழ்க வளமுடன்.